சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் பிறந்த நாளையொட்டி அவரை நன்றியுடன் நினைவு கூறுவதாக ஆளுநர் ரவி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியா சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் பிறந்த நாளையொட்டி பல்வேறு அரசியல் தலைவர்கள் அவரது சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆளுநர் ஆர் என் ரவி தமது எக்ஸ் தளத்தில் தீரன் சின்னமலையை நினைவு கூர்ந்துள்ளார். காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த தீரன் சின்னமலையின் துணிச்சலான தீரமும் கூர்மையான உத்தியும் மிகுந்த உத்வேகம் தருபவை என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து தீரன் சின்னமலை ஒரு சிறந்த தேசபக்தர் எனவும் அவரது தணியாத வீரமும் தன்னலமற்ற தியாகங்களும் எண்ணற்ற இந்தியர்களிடையே சுதந்திர உணர்வை ஊட்டியதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி பதிவிட்டுள்ளார்.